நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது விலை போகாத நிலங்களை அதிக விலை போக வைக்கும் ஒரு முறை. அது மட்டுமின்றி உங்கள் நிலங்களில் உங்களுக்கு விரோதமானவர்கள் அவர்களால் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனியத்தை அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை, மிகவும் எளிமையான முறை. சரிங்களா? இந்த ஒரு முறையை செஞ்சால் மட்டும் போதும், இரண்டுமே உங்களுக்கு பலிதமாகும். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நம்மளோட ஓம் கோரக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பட்டனும் எனக்கு ஒரு புத்துணர்வை உண்டாக்கி புதுசு புதுசு உங்களுக்கான மந்திர முறைகளும் மாந்திர முறைகளும் தாந்திர முறைகளும் போட எனக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கும். சரிங்களா? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன ஆனால் பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஃப்யூச்சர், அதாவது வருங்காலத்தை நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து ஒரு நிலத்தை வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு நிலத்தை வாங்கி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்க. அதை வந்து அவங்க விற்கணும்னு நினச்சா அந்த போட்ட முதல்ல விட ஒரு மூன்று லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு நஷ்டமாகும். அது ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையை கொடுக்கும். அது இல்லாமல் எதிரிகள் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நிலத்தை விற்க விடக்கூடாது, அதை எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்ட்டு துர்மந்திரவாதிகளை வச்சு ஏவல் பில்லி சூனியம், அந்த பாவைகள், அதுபோல் அந்த ம அந்த நிலம் இருக்குது பார்த்தீங்களா, விற்பனைக்கு வந்த நிலம், அந்த மண்ணில் புதைச்சோ இல்லை ஏவல் பில்லி சூனியம் பண்ணியோ அந்த நிலத்தை வந்து விற்க விடாமல் தடையாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படியாவது அவங்க கைக்கு கிடைக்கிற மாரி ஒரு ஒரு துர்மந்திரத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. இது அனைத்தையும் அழித்து எரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தாங்க. சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு, சரிங்களா, புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு அருகில் உள்ள சிவ ஆலயம், சிவ ஆலயம்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் அங்கு இருப்பார். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் தான். சரிங்களா? ஒரு மஞ்சள் நிற துணியை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயம் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு டிசைனாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனாக இருக்கக்கூடிய ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதை மட்டும் எடுத்துகிட்டு புதன்கிழமை காலையில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா முருகனை மனதார ஜெபிச்சுக்கிட்டு, முருகா இந்த நிலத்தில் உள்ள பிரச்சனைக்கு கொடு, என் நிலத்தை அதிக விலைக்கு விற்று கொடு அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு, நீங்கள் எந்த நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிலத்துக்கு போயிட்டு உங்கள் வலது கையால் ஒரு கைப்பிடி அந்த நிலத்துலேருந்து மண்ணை அள்ளி அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களையும் அந்த மண்ணுக்குள்ளேயே, அந்த மஞ்சள் துணி இருக்குது, அதுக்கு மேலே ஒரு பிடி கைமண் வைக்க போகிறீங்க, கைப்பிடி மண் வைக்க போகிறீங்க. அந்த மண்ணுக்குள்ளே அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு அதை மூன்று முடிச்சு போட்டு எங்கேயுமே நிற்கக்கூடாது, சரிங்களா? நேராக வீட்டுக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு முருகனோட திருவுருவ படத்துக்கு முன்பாக வைத்து கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் அன்றாட வேலையை ஆரம்பிக்கலாம். இது போல் அடுத்து வரக்கூடிய இப்போ புதன்கிழமை பண்ணீங்களா, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இந்த ஏழு நாட்கள் தினமும் காலையில் காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அந்த முருகப்பெருமான் முன்னாடி போயிட்டு உங்களோட கோரிக்கை, விலம் அதிகம், அந்த நிலமானது அதிக விலைக்கு போகணும், அதை நீ எனக்கு செஞ்சு கொடு முருகா அப்படின்ட்டு மனமாற முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லிகிட்டே வாங்க. இவ்வாறு ஏழு நாட்கள் கழித்து வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில் போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக போகிற மாதிரி இருக்கும். இப்படி போனால் மட்டும்தான் இதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அங்கே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை பிரிச்சுட்டு அதில் உள்ள அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலில் உள்ள உண்டியலில் காணிக்கையாக செலுத்திடுங்க. செலுத்திட்டு அந்த உங்கள் நிலத்தோட ஒரு கைப்பிடி மண் கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்து அங்கே இருக்கிற கடற்கரையில் கரைச்சிட்டு அந்த மஞ்சள் துணியையும் கடற்கரையில் விட்டுருங்க. விட்டுட்டு அங்கே குளிக்கலாம் நீங்கள் வண்டியில் நேராக போயிட்டு முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, உங்கள் வேலை முடிஞ்சிருச்சு. அந்த ஏழு நாட்கள் பூஜைக்கு பூஜை முடிஞ்ச அப்புறம் பாருங்கள், நீங்கள் விற்க வேண்டிய நிலத்தோட வேல்யூவானது எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது பத்து லட்சம் கொடுத்து வாங்கக்கூட ஆட்கள் வருவாங்க. அதில் எப்பேற்பட்ட எ மந்திர மாந்திரிகத்தில் எப்பேற்பட்ட பெரிய மாயாவாதியாக இருந்தாலும் சரி, யாராலையும் செய்யப்பட்ட ஒரு ஏவல் பில்லி சூனியம் அழித்து எரிக்கக்கூடிய ஆற்றல் அந்த முருகப்பெருமானால் அது நடக்கும். அந்த விலை அந்த நிலமானது அற்புதமான முறையில் உங்களுக்கு அதிக லாபத்திற்கு விற்கப்படும். அது மட்டுமின்றி அதில் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனியமும் உங்களுக்கு நீங்கிவிடும். இதில் வந்து விவசாயம் சம்மந்தமாகவும் இதுலேயும் செய்யலாம். ஏன்னா விவசாயத்தில் சரியான விளைச்சல் இல்லை, வா கடி வா வாடி போகுது, கருகி போகுது, சரி விளைச்சல் இல்லை அப்படிங்கிறவங்களும் இதே முறையை செய்யலாம். அந்த விவசாய நிலத்தில் இதே போல் புதன்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கிக்கிட்டு ஒரு மஞ்சள் துணியில் உங்கள் விவசாய நிலத்தில் உள்ள மண்ணை ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஆறு ஒரு ரூபாய் நாணயங்கள் அது போல் வச்சுக்கிட்டு நீங்கள் இது போல் ஏழு நாட்கள் மந்திர முறை, நான் சொன்ன மாதிரியே மந்திர முறையை சொல்லிவிட்டு ஏழாவது ஏழாவது நாள் நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை உண்டியலில் போட்டுட்டு அந்த மஞ்சள் துணியையும் அந்த அந்த ஒரு பிடி மண்ணையும் கடற்கரையில் கரைச்சிட்டு முருகப்பெருமான்கிட்ட மனதார வேண்டிட்டு வாங்க. விளைச்சல் அற்புதமாக நடக்கும். இந்த மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மந்திரம்லாம் இல்லைங்க, நீங்கள் கேள்விப்படாத ஒரு மந்திரமான வித்தியாசமான மந்திரமாக இருக்கும், சரிங்களா? இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நரி புரி எரி, ஓம் நரி புரி எரி, ஓம் நரி புரி எரி, இந்த மந்திரம் தான். என்னடா வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பலன்களை மற்றவர்கள்ட்ட நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான முறை. இது எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். இது பல பேருக்கு இதை சொல்லி பல பேர்கள் இதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் எக்கச்சக்கமான பேர்கள் எனக்கு தெரிஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு அனுபவபூர்வமான ஒரு முறை, சரிங்களா? இது அதனால் இதை எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களது நிலமானது நீங்கள் போட்ட முதலை விட ஒரு இரண்டு மடங்கு தாண்டியே உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. இந்த மந்திரத்திற்கு மந்திர சாபனவர்த்தி, உடல் சாபனவர்த்தி எதுவுமே கிடையாது. நீங்கள் பண்ண இந்த மந்திரம் சொல்லக்கூடிய அந்த ஏழு நாளும் விரத முறைகள்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்க வேண்டியதில்லை. காலைல குளிச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு அந்த முருகன் திருவுருவப் படத்தில் கீழே இருக்கிற அந்த மஞ்சள் பொட்டலம் இருக்குது பார்த்தீங்களா, துணியில் முடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு விளக்கு ஏற்றிட்டு பதினெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அன்றாட வேலையை ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இது மட்டும் தான். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.